வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சமூக வலைதளத்தில் நிறைய பேர், குறிப்பாக பாஜகவினர் யூடியூப்ல ஒரு வீடியோவை சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன வீடியோ அப்படின்னா, 12 வருஷத்துக்கு முன்னாடி நரேந்திர மோடி அவர்களுடைய யூடியூப் சேனல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த யூடியூப் சேனலில் 12 வருஷத்துக்கு முன்னாடி மோடி அவர்கள் போஸ்ட் பண்ண ஒரு வீடியோவை இன்னைக்கு பாஜகவினர் சர்ச் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்படி அந்த வீடியோல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை இருக்காரு. நிறைய அரசியல் நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அண்ணாமலைக்கு இந்தியன் பாலிடிக்ஸ்ல மிக முக்கியமான இடம் இருக்கு. அடுத்த ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துல மிக முக்கியமான இடத்தை அண்ணாமலை நிரப்புவாரு இந்தியன் பாலிடிக்ஸ்ல அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. மோடி அவர்களுடைய பேச்சு, அவருடைய செயல்பாடு, அதுல இன்ஸ்பயர் ஆகி தான் அண்ணாமலை அவர்கள் பாஜக அப்படிங்கிற கட்சிக்குள்ளே வந்து சேர்றாரு. இதுவும் எல்லாருக்கும் தெரியும். இப்ப இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் நரேந்திர மோடி அவர்களை நம்ம வந்து பார்த்திருப்போம். 12 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை காவல்துறை அதிகாரியாக வந்து இருந்தாரு. அப்ப அண்ணாமலை அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் அப்ப குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்தார். 2011 இந்த சம்பவம் நடக்குது. 2011 குஜராத்துடைய முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி அவர்களை காவல்துறை அதிகாரியாக இருந்த அண்ணாமலை அவர்கள் சில கேள்விகள் வந்து கேட்டிருக்காரு. உங்களுடைய இன்ஸ்பிரேஷன் என்ன, எங்களுக்கு என்ன மாதிரியான கைட்லைன்ஸ் வந்து நீங்க கொடுக்கணும்னு நினைப்பீங்க, என்ன மாதிரியான விஷயங்கள் அறிவுரைகள் கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விகளை 12 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை எழுப்பியிருக்காரு. அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. எனது 12 வருஷத்துக்கு முன்னாடியா? 12 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் யூடியூப்லாம் பெரிய அளவில் ஃபேமஸ் வந்து கிடையாது. நான் நரேந்திர மோடி அவர்களை பெரிய அளவில் பாராட்டுற விஷயம் என்ன தெரியுமா? டெக்னாலஜி, சோசியல் மீடியா இதுலலாம் பயங்கர ஆக்டிவாக இருக்கக்கூடியவர் நரேந்திர மோடி அவர்கள். ஓகே, அப்டேட் ஆகிட்டே இருப்பார். காலநிலை வந்து மாற மாற அப்டேட் டெக்னாலஜிலேருந்து ஆரம்பித்து பல விஷயங்களில் அப்டேட்டில் இருப்பார் நரேந்திர மோடி அவர்கள். அதனுடைய தாக்கம் தான் இப்போ யூபிஐ டிரான்சாக்ஷனு, ஆன்லைன் டிரான்சாக்ஷன் பண்ணுறோம்ல, உலகத்திலேயே இந்தியா வந்து நம்பர் 1 நாடாக இருக்குது ஆன்லைன் டிரான்சாக்ஷனில் அப்படின்னா அதற்கு மோடி அவர்களுடைய அந்த டெக்னாலஜி மீதான அவர் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய பற்று அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். 12 வருஷத்துக்கு முன்னாடியே யூடியூப் சேனலில் வந்து அவர் ஸ்டார்ட் பண்ணி அவருக்கு தெரிஞ்சிருக்கும் போல ஒரு 15 வருஷம் 10 வருஷத்துக்கு பிறகு யூடியூபு சோசியல் மீடியாலாம் தவிர்க்க முடியாத ஒரு இடத்த வந்து நிரப்போம் பாலிடிக்ஸில் அப்படின்னு நினச்சிருப்பாரு, கெஸ் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ 15 வருஷத்துக்கு முன்னாடியே சோசியல் மீடியா எல்லாத்துலேயும் அக்கௌண்ட்டை வந்து நரேந்திர மோடி அவர்கள் கிரியேட் பண்ணி அவர் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் போஸ்ட் பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்திருக்காரு. அப்படி ஒரு வீடியோ தான் 12 வருஷத்துக்கு முன்னாடி காவல்துறை அதிகாரியாக இருந்த அண்ணாமலை அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் மோடி அவர்கள்ட்ட சில கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காரு. அந்த வீடியோவை பாஜகவினர் இன்னைக்கு சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் பண்றாங்க. குரு சிஷியனை 12 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இப்போ ராமர் கோவில் திறப்பு விழா பிரம்மாண்டமாக நடக்க போகுது. INDI கூட்டணியிலிருந்து ஆரம்பிச்சு எதிர்கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க சமூக வலைதளத்தில் முன்வைக்கக்கூடிய விமர்சனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு எல்லாத்துக்கும் இன்விடேஷன் வந்து கொடுக்குறாங்க, குடியரசுத் தலைவருக்கு இப்போ வரைக்கும் இன்விடேஷன் கொடுக்கல. ஏன்னா குடியரசுத் தலைவர் பழங்குடியின சமூகத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறதுனால அழைப்பிதழ் கொடுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு சில விமர்சனங்களை முன் வச்சுக்கிருந்தாங்க சில பேர். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, விஸ்வ ஹிந்து பரிஷத் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம இந்தியாவுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழா கும்பாபிஷேகத்துக்கு இப்போ அழைப்பு கொடுத்திருக்காங்க. அந்த புகைப்படம் சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக ஷேர் ஆகுது. எதிர்கட்சிகள் இன்னொரு ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பாங்க. என்ன அப்படின்னா, ராமர் கோவில் இன்னைக்கு கட்டப்படுது அப்படின்னா அதற்கு மிக முக்கியமான காரணம் வந்து advani அவர்கள். அவர் தான் ரத யாத்திரையெல்லாம் வந்து நடத்தினார். 1990 காலகட்டத்தில் ரத யாத்திரையை நடத்தினார். இப்போ நரேந்திர மோடி அவர்கள் அத்வானியை வந்து திறப்பு விழாவுக்கு கூப்பிட்டா அந்த புகழ் எல்லாமே அத்வானிக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த திறப்பு விழால கூட வந்து அனுமதிக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் விமர்சனங்களை முன் வச்சாங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி வந்துச்சு. என்ன அப்படின்னா, வயது மூப்பு காரணமாக advani அவர்கள் ராமர் கோவில் திறப்பு விழால கலந்துக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான வதந்தி வந்து பரவுனுச்சு. ஆனா இப்ப என்ன தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னா, விஸ்வ ஹிந்து பரிஷத்து உறுதிப்படுத்தியிருக்காங்க, advani அவர்கள் ராமர் கோவில் திறப்பு விழால உறுதியாக கலந்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க விஸ்வ ஹிந்து பரிஷத்து. இப்ப advani நரேந்திர மோடி அவர்களை வெகுவாக பாராட்டியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, 1990 இந்த காலகட்டத்தில் நாங்கள் வந்து ரத யாத்திரையை வந்து நடத்தும் போது, அதை தொடங்கின காலகட்டத்தில் நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு வந்து துணையாக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு advani அவர்கள் சொல்லியிருக்காரு. அப்போ அவர் வந்து பிரபலம் கூட கிடையாது, அந்த அளவுக்குலாம் ஃபேமஸ் வந்து இல்லை. அப்போ எங்க கூட வந்து அவர் துணையாக இருந்தார். அப்போதே கடவுள் ஸ்ரீராமர் தனது பக்தன் மூலமாகத்தான் அயோத்தியில் கோயில் கட்டப்பட வேண்டும் அப்படின்னு தீர்மானித்து அவரை தேர்ந்தெடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு advani அவர்கள் இன்னைக்கு வந்து பேசியிருக்காங்க. எப்படி 1990 காலகட்டத்தில் ரத யாத்திரையை நாங்கள் வந்து நடத்தும் போது எங்களுக்கு பக்கபலமாக துணையாக மோடி அவர்கள் இருந்தார். பகவான் ஸ்ரீராமரே ராம தன்னுடைய பக்தன் மூலமாக தான் அயோத்தியில ராமர் கோவில் கட்டணும் அப்படிங்கிறத அப்பவே தீர்மானிச்சிட்டாரு அப்படின்னு advani அவர்கள் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்களை வெகுவாக பாராட்டியிருக்காரு. ஸோ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், இலாக்கா இல்லாத அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அவர் வந்து ஜாமீன் கோரி சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் வந்து பண்ணியிருந்தாரு. ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா 3 முறை அவருக்கு வந்து ஜாமீன் வந்து கேன்சல் ஆயிருச்சு. உச்ச நீதிமன்றமும் கேன்சல் பண்ணிட்டாங்க, சென்னை உயர் நீதிமன்றமும் கேன்சல் பண்ணிட்டாங்க, சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமும் கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வந்து இறங்கு வரிசையில் சொல்லிக்கிருக்கேன். இப்போ விஷயம் என்ன அப்படின்னா, மறுபடியும் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் கோரி மனு தாக்கல் வந்து பண்ணியிருந்தாரு. அந்த மனுவை நீதியரசர் அல்லி அவர்கள் விசாரணை வந்து நடத்தியிருக்காங்க. விசாரணை நடத்தி இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவருடைய ஜாமீன் மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. அந்த தள்ளுபடி செய்ததுக்கான காரணங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அந்த காரணங்கள்ல அவங்க மிக முக்கியமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய சகோதரர் அசோக்குமார் இருக்கார்ல, அவர் இன்னும் தலைமறைவாக இருக்காரு. அப்ப இந்த நேரத்தில் இன்னும் இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி அவர்கள் தொடர்றாரு. இப்ப வந்து அவரை வந்து விடுவித்தா, ஜாமீன் வந்து கொடுத்தா நிச்சயமாக சாட்சிகளை கலைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத மெயின் ரீசனா சொல்லி தான் இப்ப செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஜாமீன் மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. இது வந்து மூணாவது டாபிக். பொங்கல்ல வந்து முன்னாடி தீபாவளியில செந்தில் பாலாஜி அவர்கள் அவருக்கு ஜாமீன் கிடைச்சிரும் அப்படின்னு திமுகவினர் நினைச்சுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பொங்கல் வந்து வரப்போகுது. பொங்கலுக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள் வெளியே வர முடியல, அவருக்கு ஜாமீன் வந்து கிடைக்கல. போற போக்க பார்த்தா பாராளுமன்ற தேர்தலே முடிஞ்சிரும் போல செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு நெட்டிசன்கள் கருத்துக்களை பதிவிட்டு இருக்காங்க. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு முதலமைச்சர் stalin அவர்கள் ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. என்ன வேண்டுகோள் அப்படின்னா, இந்த பொங்கல் பண்டிகையின் போது உங்க வீட்டு வாசல்ல சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கோலம் போட்டு அதை வந்து சோசியல் மீடியால வந்து ஷேர் பண்ணுங்க, இதுதான் எனக்கு இந்த பொங்கல் பண்டிகையின் போது நீங்க கொடுக்கக்கூடிய வாழ்த்து செய்தி அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்கள் பதிவு வந்து போட்டிருக்காரு. முன்னாடி சமத்துவ பொங்கல் விழாவை stalin அவர்கள் வந்து நடத்தினாரு. அப்ப கூட ஒரு பெரிய இஷ்யூ வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலில் வந்து ஷூ போட்டிருக்காரு, காலில் ஷூ போட்டு பொங்கல் வைக்கிற மாதிரியான புகைப்படம் வந்து வைரல் ஆயிருக்கு. ஷூவை வந்து கழட்டி வச்சுட்டு இந்த பொங்கல் விழாவில் வந்து கலந்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் சமூக வலைதளத்தில் தங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவிட்டு இருந்தாங்க. இப்போ விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமத்துவ பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி கோலம் போட்டு அதை வந்து சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்க அப்படிங்கிறது stalin அவர்களுடைய கருத்தா இருக்கு. இப்போ திமுகவினர் ஷாக் ஆகிற மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்னா, சனாதன பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சியை ஹிந்து மக்கள் கட்சி வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க கும்பகோணத்துல. இந்த சனாதன பொங்கல் விழால திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் அவர்கள் அந்த சனாதன பொங்கல் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாரு அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. திமுக சனாதனம் ஒழிக்கப்பட வேண்டும், சனாதனம் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறவங்க இப்ப திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினரே ஹிந்து மக்கள் கட்சி ஏற்பாடு பண்ண சனாதன பொங்கல் விழால கலந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திமுகவினர் ஷாக்கா இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஹிந்து அமைப்புகள் பாஜகவினர் இந்த செய்தியை சோசியல் மீடியால ஷேர் பண்ணி இப்போ வந்து அதை பாராட்டிக்கு இருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.